அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சந்திரமோகன் ஐயா.
வணக்கம்.
இன்றைய நாளில் நாங்கள் வித்தியாபுரம் ஒட்டி சுட்டான் என்ற இடத்திலே இருக்கிறோம். இன்றைய நாட்களிலே அதிகம் அதிகமாக வீதி விபத்துக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலேயே எந்த ஆண்டிலே நீங்கள் எப்படி வீதி விபத்திலே
நான் 2008ஆம் ஆண்டு
2008ஆம் ஆண்டு இந்த வீதி விபத்து நடந்தது
போர் கடினமாக நடந்து கொண்டிருக்கையில் என்னுடைய கடையை அடைச்சிட்டு ஒரு ரோட்டில் ஜோசகம் அந்த பவுனியாவில் இருந்திருந்தேன்.
வவுனியாவிலேருந்து.
அப்போ அந்த ரோட்டால் வந்து கொண்டிருந்தேன்.
சரி சரி
சைக்கிளில் தான் வந்து கொண்டிருந்தேன். சைக்கிளில் இருந்தாலும் ஒரு ஆர்மி டேக் ஒரு வாகனம் ஒன்று அடிச்சு விட்டோம். அடிச்சு விட்டால் மாடுகளுக்குள்ளே மாடுகள் நாலஞ்சு அடிபட்டு போட்டு அதுக்குள்ளே நானும் வந்து மாட்டுப்பட்டேன்.
சரி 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 சரி
மாட்டோன்னே என்னால் ஒன்றும் செய்ய முடியல. சைக்கிள் வந்து கேண்டில் கொழுவிட்டது. அதில் கொஞ்சம் தூரம் இழுத்து கொண்டு போயிட்டேன்.
ரைட் ரைட்.
நான் என்னால் காலை இதை முடிய விட்டு கேண்டிலை விட்டுட்டேன். விட்டோன்னே சைக்கிள் கேண்டில் அங்கால போய் மாடுகளோடு அடிபட்டு இங்கால வந்துட்டுது.
ஆ
அப்போ நான் அப்படியே சைக்கிளை எடுத்துக்கொண்டு பார்த்தேன். திரும்ப அங்கே இந்த சிங்களாக்கள் தான். அப்போ உடனே கண்டுட்டு, என்ன தம்பி எவ்வளோ இருக்கீங்க அப்படின்ட்டு. நான் சொன்னேன், சிதம்பரபுரம் ரோட்டில் தான் போகணும், வீடு கல்வாரி வீட்டை தான்.
ஆ
உடனே அங்கே வா ஆட்டோவில் பிடிச்சி ஏற்றி உடனே சைக்கிளையும் அதில் போட்டுட்டு கடை இல்லை, காலில் வந்து அப்படியே கால் இழுப்பட்டனால உள்ளால ரத்தம் கண்டலாகி போய் அந்த நேரம் ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறதுக்கு கூடிய இது இல்லை.
இப்போ உடனே கால் எடுத்துட்டாங்களா? கண்டல் ஆயிட்டுதா? ஆ
மடுக்கந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டாங்க. அங்கே ஆஸ்பத்திரிக்கு எடுக்கலான்னு அவ்வளோ ஸ்ப்ரோ விட்டாள்.
சரி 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 சரி.
சரின்ட்டு கொஞ்ச நாள் வந்து கடையை செய்து கொண்டு இருக்கையில் கீழால் ஒரு கட்டு கிளம்பி,
ஆ
நரம்புலேருந்து ஒரு கட்டு கிளம்பி குதியில் ஒரு உடைச்சிட்டு, உடைச்சதும் திரும்ப ஆஸ்பத்திரிக்கு போனாங்க.
ஆ
சொன்னவர் நரம்புல வெரிகோஸ் இருக்குது, செய்ய வேணும்.
ஆ ஆ.
சரின்ட்டு அந்த ஆப்ரேஷன் செய்தவர் கீழேயும் நல்லா வெட்டி குடஞ்சி போட்டு வெரிகோஸ் நரம்பெல்லாம் இழுத்து சகல வேலையும் செய்தவர். திரும்ப பார்த்தோம், வன்னிக்குள்ளே நாங்கள் வருவோம், எங்கட வீட்டை போவோம்ட்டு இங்கால வந்தது
உண்மையிலே இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஆக்சிடென்ட். ஆனால் இதுண்டா அவங்க நாங்களும் சொல்ல இயலாது, அவங்களும் ஏதோ ஒரு அவசரத்தில் வந்திருக்காங்க. நானும் போனது கரெக்டானு சொல்ல 8:30 மணிண்டா ஓரளவு அந்த நேரம் துளவேசியெல்லாம் 9 மணிக்கு பிறகு தான் கவரேஜ் வரும்.
ஆ சரி சரி.
அப்போ அந்த குறுகிய நேரத்தில் போயில நான் அந்த 9, 10 மணிக்குள்ளே கர்ஃபியூ விழுந்துடும்.
ரைட் ரைட் ரைட்.
அதுக்குள்ளே அவசரமாக போய் கொண்டிருக்கல அவையிலும் வேகமாக வந்தது.
அவசரம்.
மாடுகள் நின்றதான் அணிக்கலை.
Right right
அதை அடித்தோடனே இந்த மாட்டுகளோட தான் நானும் போய் அடிபட்டது.
right right.
சைக்கிளுக்குள்ளே விளங்கியிருக்காங்க. அந்த நேரம் லைட் பவர் இல்லை தானே, அதோட அடிச்சுப்பட்டோன்னே அந்த நேரம் நாங்கள் அதை முன்னா எடுத்து நடவடிக்கை எடுக்க போயிருந்தால் அது நமக்கே தெரியும், பிள்ளைங்களை சந்திக்க வேண்டியிருந்திருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் அதான்.
ஆனால் உயிரோடு இருக்கும், அது நன்றி.
அது சரி, அது அப்போ இந்த வீதி விபத்துக்கள் நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எப்படி இதை நிவர்த்தி செய்யலாம்?
இது வந்து ஐயா இப்போ போலீஸாரை கண்டு கூட சில பாரசாதியோர் அந்தரப்பட்டு வாகனங்களை எடுத்துக்கொண்டு போகிறாங்க. சிலவங்ககிட்ட லைசன் இருந்தாலும் இல்லாட்டியும் அவங்க என்ன லைசன் இருக்கிற மாதிரி ஓடுறாங்க, ஆனால் அவங்கள கண்டுபிடிக்க இயலாது.
ரைட்.
போலீஸார்களும் இல்லை, நம்மளோட பொதுமக்களும் அதுக்கு என்ன ஒத்துழைப்பாக அதுக்கேற்ற மாதிரி வீதி விபத்துகளை தாண்டும் போது, வீதி கடவைகளை தாண்டும் போது அவதானமாக சென்றார்கள்ன்றா அதுக்கு நல்லது.
ம். இன்றைக்கு வாகனத்தை செலுத்துகிற சாரதிகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதோட நானும் மோட்டார் சைக்கிள்கள் ஓடுறது தான்.
பேருந்து ஓடுறாக்களா இருப்பீங்களா? சரி.
ஆனால் எந்த அனுபவத்தை பற்றி கூடுதலாக அதிக வேகத்தில் போவதில்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு 30, 35க்குள்ளே தான் போவேன்.
ம்.
எனக்கு எதுவும் அவசரமாக இருந்தால் நான் மட்டும் தனியாக போகிறதா ஓரளவு, அதுவும் அங்கே ஒரு நாயை கண்டாலும் மாட்டை கண்டாலும் நான் ஸ்லோ பண்ணுவேன்.
ஆ.
ஒரு 30ல் போனாலும் ஒரு 25க்குள்ளே ஸ்லோவாக என்னுடைய கண்ட்ரோலுக்கு எவ்வளோ முடியுமோ அதுக்குள்ளே நான் செய்து கொள்வேன்.
முடியுமா? நீங்கள் பொதுவாக வீதி விபத்துக்கள் என்ன காரணத்தால் நடைபெறுது உங்களோட பிரதேசத்தில்?
தாய் தந்தையர் பெரிய பைக்குகள்னால தான் இங்கே விபத்துகள் கூடுதல்.
தாய் தந்த மாதிரி பிள்ளைகளுக்கு பெரிய பைக்கை வாங்கி கொடுக்குறது, விலை உயர்ந்த பைக்கு.
புள்ள வாங்கி கொடுக்குறனால புள்ள தண்டை புள்ள போதுன்னு தான் கேட்டார். அவன் சொல்லுவான், எங்கட அம்மா வாங்கி கொடுத்தது நான் உருட்டி கொண்டு போவேன். ஏன்னா இது முன்பு ஒரு நான் இதில் ஒரு சிறிது வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன், நடப்பாதை வியாபாரம் செய்து கொண்டிருக்கேன்னு ஒரு டீச்சர்ட மகன் வந்து சொன்னார். நான் சொன்னேன், தம்பி இந்த பெண்டில் வரும்போது அவதானமாக மெதுவாக வா. அப்பொழுது ஏற்கனவே இதில் 2 பேர் 3 பேர் ஆக்சிடென்ட் நடந்து இழந்திருக்கார்கள், தயவு செய்து கவனமாக வா.
நீங்கள் அதில் கடை வச்சிருக்கிறபடியால் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி.
ஓ அப்போ சொன்னோன்னே அவர் சொன்னார், எங்களோட அம்மா அந்த நேரம் பைக் விலை குறைவு, அந்த நேரம் 6 லட்ச ரூபா கொடுத்து பைக் கொடுத்து எழுத்து கொடுத்தவ எனக்கு அண்ணா நான் உருட்டி கொண்டு செல்லலை, ஓடுறதுக்கு தான். இந்த வயதில் ஓடாமல் நான் இந்த வயது இதே கழித்து ஒரு 3 மாதம் கழித்து அவர் நான் இங்கேருந்து போய் கடையெல்லாம் பார்த்து எல்லாம் சொல்லி கடை திறந்து கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸை விட்டு இறங்குறார், 2 கிளச்சஸோட. என்ன தம்பின்னு கேட்டான். எரும மாட்டோட அடிபட்டாராம் அங்கே முல்லைத்தீவு ரோட்டில்.
ஆ.
திரும்ப பார்த்தா கால் முறிவு ஏற்பட்டு இதில் ஆண்டனா போட்டி வந்திருந்தார்.
ரெண்டு கால்லையும்?
ஒரு கால் ஆண்டனா போட்டி வந்தார்.
ஒரு காலில்.
அப்போ தான் இப்போ தெரியுதா தம்பி நான் சொன்னது எதுக்கு தான் அவதானம் தேவை. அம்மா அப்பா கொடுக்குறாங்கன்னு சொல்லி நாங்கள் நஞ்சை கொடுத்தா குடிக்கலுமா?
அது சரி, அது சரி, அது சரி. சரி, அம்மா அப்பா தான் அந்த பொருளை வாங்கி தந்தாலும் அதை செலுத்துகிற ஒரு ஒரு வேகம் இருக்குத்தானே, அதுக்குரிய அளவில் நாங்கள் போக வேணும்.
எதுவுமே ஒரு அவதானமாக போனால் நமக்கு
அதான் கட்டாயம் கட்டாயம். நன்றி சந்திரமோகன் ஐயா. நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்படியான அனுபவங்கள் இதை பார்ப்பவர்களுக்கு வீதிகளை நாங்கள் எவ்வளவு கவனமாக போக வேண்டும் என்ற அந்த உள்ளுணர்வை நிச்சயமாக ஏற்படுத்தும்.
ஓ.
அதுதான் எங்களுடைய சந்திப்பினுடைய நோக்கம். இதை பெருமனதோடு இந்த பேட்டி அளித்தமைக்காக எங்களுடைய நன்றிகள்.